சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம், பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்துல சூரியன் வராரு. 13 நாள், 4 பாதம்னா 13 நாள், 13ன்றது 13 நாள் வரும், 13 நாள் வரும். 1ஆம் தேதியிலிருந்து 13 நாள் அப்படின்னா 14ஆம் தேதிக்கு கிட்டத்தட்ட நமக்கு சூரியன் கேதுவோடி நட்சத்திரத்தில் இருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தில் வராரு. அப்போ பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். புத்திர பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு தொழில் விருத்தி இல்லாமல் இருக்குது, வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்கிறேன், பலவிதமான மன அழுத்தம் இருக்குது, ஏன்டா இருக்கும், எதுக்குடா இருக்கும், பலவிதமான மன அழுத்தம் இருக்குதுன்னா சரியா 13 தேதிக்கு மேலே பூரம் நட்சத்திரத்தில் சூரியன் வரும் பொழுது 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை அந்த தேதிக்குள்ளார மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு 1000 மடங்கு நல்லது.